அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். அன்பு ஆத்தா சிவகாமி என்ன பண்ணுறாங்க, தான் பையனுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணுறாங்க. கண்மணிக்கும் அன்புக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டா ஆ ஆ ஆ அப்படின்னு எல்லாம் வாயை பொளக்குதுங்க. கெட்ட குரூப்ஸு எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக பிளானை போடுறாங்க. வெண்ணிலாவால் ஒன்றும் பண்ண முடியலங்க. ஆ ஊனா என்ன பண்ணுறாங்க, உயிரை தூக்கணும், அதுதான் அந்த பிள்ளைக்கு வேலை. மருந்தை கொண்டாந்து கலந்துடுறாங்க. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவங்க பார்த்து தப்பிச்சிடுறாங்க, உயிர் தப்பிச்சிடுறாங்க. ஒன்றும் பண்ண முடியல. வெண்ணிலா வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடத்தக்கூடாது அப்படின்னு அன்போட பாட்டி பயங்கர அப்படியே டென்ஷனில் இருக்காங்க. எப்படி இந்த ஃபர்ஸ்ட் நைட்டை தடுக்கணும் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம காண்டாகிறாங்க. பாட்டி சீக்கிரம் பாட்டி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு நடந்துரும் நடந்துரும் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல மயூரி ஸ்வேதா புலம்பி தள்ளுதுங்க. ஆமாம்மா என்னம்மா, ஆ அந்த ஒன்றும் இல்லாதவ கூட என் புள்ள வாழ்றதா ஆ முடியாது அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கல பார்த்தா சோபால வந்து உட்காந்துக்கிறாங்க. ஏதோ குடிக்கிற கொண்டு வாடிங்கள பா பேத்தி வந்து பாட்டி கொடுக்குது. அதை குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு இருக்கல அம்மா அம்மான்னு நெஞ்சை பிடிச்சிட்டு சரி இது கிளவி குந்தாணி எல்லாரும் ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல அப்படியே நெஞ்சு முடியாமல் படுக்குதா பாட்டி பேத்தி ரெண்டும் ஐயோ பாட்டிக்கு முடியல உடம்பு முடியல ஹார்ட் அட்டாக்கு ஆஸ்பத்திரி தூக்குங்க வைங்க அப்படிங்கல பார்க்குறாங்களா. அன்பு உடனே டக்குன்னு டாக்டருக்கே கால் பண்ணிடுறாங்க. கண்மணியை சேர்ந்துக்கிட்டு உடனே அடுத்த நிமிஷத்தில் வேக வேகமாக அள்ளிக்கிட்டு காருக்குள்ள கொண்டு போக போகிறாங்க. பார்த்தா டாக்டர் வந்துடுறாங்க. ஆ இந்த டாக்டரே வந்தாச்சே, அப்புறம் எதுக்கு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கூட்டிகிட்டு வராரு அன்பு. ம் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை தூக்கிட்டு வாங்க அப்படியே மயக்கத்தில் இருக்குதா சோபாவில் கொண்டாந்து போடுறாங்க. டாக்டர் பார்க்குறாங்க, செக்கப் பண்ணுறாங்க. ம் சும்மா மைல்டு தான், ஒன்றும் இல்லையே, ஏதோ கேஸ் ட்ரபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க இந்த மாத்திரையை சாப்பிடுங்க சரியாக போயிடணும். மாத்திரைக்குள்ள ஒரு மாத்திரையை போட்டு தண்ணியை போட்டு வாய்க்குள்ளே போட்டுறாரு. தண்ணியை கொடுக்குறாரு டாக்டரு. ம் அப்படின்னு முடிஞ்சு முழுங்கிடுறாங்க. ஏன்னா எங்கள் பாட்டி நடிக்குதுன்னு சொல்லிடுறாங்க இல்லையா, அதனால டாக்டரும் காமெடி நடந்துக்கிறாங்க. ஆனால் ராஜேஸ்வரிக்கு ஐயோ என்ன மாத்திரை கொடுத்தான்னு தெரியலையே அப்படின்னுட்டு பார்த்தா அந்த மாத்திரை நல்லா ம் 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 இவங்க இவங்களோட முதல் இரவுக்கு எந்த இடைஞ்சலும் பண்ணாமல் இந்த பாட்டி நல்லா தூங்கணுங்கிறக்காக பண்ணிடுறாங்களா. அதனால இது என்ன பண்ணுது, இப்போ எப்படி இருக்குது, சரியாக இருக்கணுமே, நான் கொடுத்தது சூப்பர் மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. உங்கள் நோயெல்லாம் போயிடும் அப்படிங்கிறாங்க. ஆ ஆமாம் இப்போ நல்லா ஆயிடுச்சு பாட்டி. என்ன பாட்டி பாதியில் முடிக்கிற, எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லு, ஆஸ்பத்திரிக்கு போகணும். அடி போடி இவளை எனக்கு நெஞ்சு அப்படின்னு கண்ணை மூடி தூங்கிடுது. நல்லா அப்படியே சோபாலே பாட்டி பாட்டி வெளில எப்படி படுப்பீங்க, உங்களுக்கு ஏசி இல்லாமல் தூங்க முடியாதே, அடி போங்கடி ஏசியாவது தூசியாவது அப்படின்னு தூங்கிடுது. மயூரியும் ஸ்வேதாவும் அ போச்சு, அதுக்கு ரெண்டுக்கும் லவ் போக போகுது, ஸ்டார்ட் ஆக போகுது, ஒன்று சேர போகிறாங்க, நம்ம என்னடி பண்ணுறது அப்படின்னு போயிடுறாங்க. அடுத்து சிவாமி ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. அப்போ தான் அன்பும் கண்மணி பேசிக்கிறாங்க, எப்படியெல்லாம் என் பாட்டி பண்ணுது பாரு அப்படின்னு. சரி விடுங்க அன்பு, பாவம், அதுக்காண்டி இவங்களை இப்படி தூங்க வச்சுட்டீங்க, ஏய் என்னடி உன்னை கொத்த வர பாம்பு கூட பாவம் பார்க்குற அப்படிங்கிற மாதிரி அன்பு சொல்கிறாரு. பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பால் பழத்தெல்லாம் காய்ச்சி கொடுக்குறாங்க. அப்படியே உள்ளார பொண்ணா புதுமையாக அழகாக போகிறாங்க தத்ரூபமாக. ஃபர்ஸ்ட் நைட் இல்லையா, அதுக்கு முன்னாடி எத்தனையோ நைட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஒன்று சேராமல் வாழ்ந்துருக்காங்களா. அப்புறமா பார்த்தீங்கன்னா அலங்கரிச்சிருக்காங்க சூப்பராக. அன்புக்கே ஒன்றும் பண்ண முடியல, குசி தாங்கலை. கண்மணி ரொம்ப சந்தோஷத்தில் சொர்க்கத்தில் மிதக்கிறாங்கன்னு சொல்லணும். அப்படியே கூட்டியாந்து உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சு கையை பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க.
ம் பால் இருக்கு குடிங்கள் அப்படிங்கிறாங்க கண்மணி. அப்படியே அவங்க அம்மா சொன்னதை நினச்சி பார்க்குறாங்க. கண்மணி மனசு நோகாமல் நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னதை வச்சு கண்மணி நீ என்ன சொன்னாலும் கேட்பேன் சொல்லு அப்படின்னு சொல்ல, அப்படியா ஆமாம் அப்போ நீங்கள் இழுத்து போத்திட்டு படுங்க அப்படிங்கிறாங்களா. ம் ஓகே அப்படின்ட்டு போயிட்டு டக்குன்னு போர்வை எடுத்து போத்திட்டு படுத்துறாரு. கண்மணி தூக்கி வாரி போடுது. ஐயோ நம்ம வாயால் கட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி இந்த கண்மணி போர்வையை தூக்கி போட்டு வர சொல்லிட்டா அப்படின்னு சொல்ல, ஓ கண்மணி சொன்னால் கேட்பேன் அப்படின்னு போர்வையை தூக்கி போட்டு பக்கத்தில் வந்து உட்காராரு. இப்போ கண்மணியை கட்டி பிடிக்கணும் அவங்க புருஷன் அப்படின்னு சொல்ல, ஓ கட்டி பிடிச்சிட்டா போகுது அப்படின்னு கட்டி பிடிக்கிறாங்க. இப்போது ஆ வேற ஒன்றும் இல்லை முத்தம் கொடுக்கணும் அதானே நானே கொடுத்துட்றேன். இல்லையே இல்லையே அப்படின்னு கண்மணி சொல்ல, என்ன கண்மணி நான் சொன்னேங்கிறக்காண்டி ம மறுத்து மறுத்து பேசுகிறதானே மாற்றி பேசுகிறதானே அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறாங்க. பின்ன நான் நீங்கள் வந்து என் நெத்தியில் கொடுக்க போனீங்க முத்தம், ஆ அப்புறம் ம் உதட்டில் கொடுக்கணும் அப்படின்னு கண்மணி சொன்ன, ஐயோ சூப்பர் அப்படின்ட்டு கட்டி பிடிச்சி நச்சுன்னு முத்தத்தை கொடுக்குறாங்க. எப்படியோங்க பல தடைகளை தாண்டி இவங்களோட அன்பு வந்து ஜெயிச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கண்மணி அன்பு ஒன்று சேர்ந்துறாங்க. ஃபர்ஸ்ட் நைட் நல்லபடியாக முடிஞ்சிருதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம், இப்படியும் போகலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.